கன்னி ராசி அன்பர்களே, இன்று சாதிக்கும் நாளாக அமையும். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். அவர்கள் கேட்டதை வாங்கித் தருவீர்கள். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாக கிடைப்பதால் உற்சாகமாக இருப்பீர்கள்.
திருப்திகரமான செய்திகள் கிடைக்கும் நாள். அலுவலகத்தில் திறமை வெளிப்பட்டு பாராட்டு கிடைக்கும். புதிய முயற்சியில் வியாபாரம் வெற்றிகரமாக நடக்கும். வேலையிடத்தில் உங்கள் திறமை அதிகமாக வெளிப்படும். எதிர்ப்புகளால் ஏற்பட்ட வியாபார நெருக்கடி விலகும். பொருளாதார உயர்வு வங்கி இருப்பை அதிகரிக்கும். கடன் சுமைகள் கட்டுக்குள் வரும். செலவுகள் குறைந்து வருமானம் பெருகும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். குலதெய்வத்தின் அருள் பூரணமாக இருக்கும்.
குடும்ப வருமானத்தை உயர்த்த முற்படுவீர்கள். உங்களை சுற்றியிருப்பவர்களின் நல்லவர்கள் யார் என்பதை கண்டறிவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். கனவு நனவாகும் நாள்.
இன்றைய பொழுதுபோக்கில் விளையாட்டுகளும் வெளிப்புற நிகழ்ச்சிகளும் இருக்க வேண்டும். புத்திசாலித்தனமான முதலீடுகளுக்குத்தான் பலன் கிடைக்கும். எனவே கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை எங்கே போடுகிறோம் என்பதில் கவனமாக இருங்கள். சிலருக்கு குடும்பத்தில் புதிய வரவு கொண்டாட்டம் மற்றும் பார்ட்டிக்கான நேரமாக அமையும். இன்று முட்டாள்தனமான காதல் உங்களுக்கு வரலாம். கடின உழைப்பு மற்றும் பொறுமையின் மூலம் இலக்குகளை அடைவீர்கள். இன்று நீங்கள் உங்கள் பெரும்பாலான நேரத்தை வீட்டில் தூங்கலாம். நீங்கள் எவ்வளவு விலைமதிப்பற்ற நேரத்தை வீணடித்தீர்கள் என்பதை மாலையில் நீங்கள் உணருவீர்கள். இன்று உங்கள் துணை உங்களை புகழ்ந்து மீண்டும் உங்கள் மேல் காதல் வயப்படுவார்.
உத்திரம் 2, 3, 4 தெளிவுடன் செயல்பட வேண்டிய நாள். திட்டமிட்ட வேலை நடக்கும். பிள்ளைகள் நலனில் அக்கறை உண்டாகும். எடுக்கும் வேலை வெற்றியாகும். அஸ்தம் வியாபாரத்தில் இருந்த தடைகளை கண்டறிந்து சரி செய்வீர். வருமானம் அதிகரிக்கும். விருப்பம் நிறைவேறும். செல்வாக்கு உயரும். சித்திரை 1, 2 பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் நீங்கும். தம்பதிக்குள் இணக்கம் அதிகரிக்கும்.
இன்று உங்கள் பலம் பார்ட்னர்களின் ஒத்துழைப்பு பரிபூரணமாக கிடைக்கும். வெளிநாட்டிலிருந்து பண உதவி தேடி வரும். இன்று உங்கள் பலவீனம் வாகனப்பழுது ஏற்பட்டு சிரமப்படுத்தும். உங்களின் நல்ல மனதை உறவினர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள். கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்: 1. பங்குச்சந்தை வியாபாரத்தில் நிதானமாக ஈடுபட வேண்டும். 2. கொடுக்கல் வாங்கலில் அலட்சியம் இருக்கக்கூடாது. 3. பிள்ளைகளின் நடவடிக்கையை அணுக்கமாக கண்காணிக்க வேண்டும். அதிர்ஷ்ட எண் 1, 9. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் சிவப்பு. வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி.